அருணகிரிநாதர் இந்த 11லிருந்து 20 வரையிலான செயற்களில் முருகன் தனக்கு உபதேசித்ததை பற்றியும் அருளியதை பற்றியும் கூறியிருக்கிறார். உறவினர்கள் கூகா என ஓலமிட்டு அழும்படிக்கு இறந்து போகாத வண்ணம் உண்மையான பொருளை அடியேனுக்கு உபதேசித்த அற்புதம்தான் என்ன என்கிறார். வள்ளி பிராட்டியை அவளுடைய சுற்றத்தார்கள் அறியாமலேயே கவர்ந்து சென்று ஆதியும் அந்தமுமற்ற முருகன் என்னிடம் உரை ஒழித்து சும்மா இரு என உபதேசித்தது என்ன? அப்படிப்பட்ட முருகனை அவனது அருளை கொண்டு மட்டுமே அறிய முடியும். நெஞ்சே, கையில் விளங்கும் ஞானச் சுடர் வீசுகின்ற ஐவேலை உடைய முருகப்பெருமானின் திருவடிகளை புகலிடமாக பெற்று ஈடேறக் கடவாய். ஐம்புலன்களின் வழியே செல்லும் ஆசையை தள்ளுவாயாக. முருகனின் நாம மகிமை பற்றியும் பேராசையில் கலங்குவது பற்றியும் தான் கற்றதின் பலன் முருகனின் திருவடிகளுக்கே என்பது பற்றியும் கந்தர் அனுபூதி முழுவதும் முருகனின் துதி பாடுவதற்கும் வறுமையை நீக்க முருகன் அருள்வார் என்பது பற்றியும் உபதேசம் பெற்றதை வியந்தும் கூறியிருக்கிறார்.
கூகா என என் கிளை கூடி அழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகா சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான் சும்மா இருசொல் அற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல்போய் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே.